நம்ம வந்து இந்த லாஸ்ட்டாக வந்து அன்று அல்ல, எத்தனை, எத்துணை எங்கெங்கே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இந்த தான், தாம், தாங்கள் அதெல்லாம் வந்து எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பார்த்தோம். இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி பார்க்க போகிறோம். இந்த ஒரு, ஓர் அப்படின்றது எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு. இது ஏன் இப்போ ரீசெண்டாக வீடியோவாக இதெல்லாம் போடுறேன் அப்படின்னா, நம்ம TNPSC question paper prepare பண்ணும்போது இது வச்சு நமக்கு ஒரு சில டவுட்ஸ் இருந்தது, அதனால் போட்டேன். ப்ளஸ் இப்போ 10th and 12த்துக்கு வந்து எக்ஸாம் வரப்போகுது, அவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. ஒன்று அப்படின்ற ஒரு சொல்லை குறிக்கிறதுக்கு ஒரு, ஓர் அப்படின்ற ரெண்டு சொற்களை நம்ம பயன்படுத்துகிறோம். உயிர் எழுத்தில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உயிர் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் அப்படின்ற சொல்லை தான் பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற ஒரு சொல்லுக்கு முன்னாடி ஒரு அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். சின்ன கான்செப்ட். உயிர் எழுத்துனா ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்க எழுத்து உயிர் எழுத்து. இதில் தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும். இவ்வளோதான், சின்ன கான்செப்ட் தான். ஓர் ஊர், ஓர் ஏரி, புரியுதுங்களா? எக்ஸாம்பிள் வந்து இதெல்லாம் உயிர் எழுத்து. ஒரு நகரம், ஒரு கடல். இது போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன், உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி அஃது அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி அது அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். அஃது இங்கே உள்ளது, அது நன்றாக உள்ளது அப்படின்ற மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.